ரெடியா? டீம் கேப்டன் ரெடியா? தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிகளை பின்பற்றும்படி என்போடு கேட்டுக்கொள்கிறோம். அப்ப அப்ப ஓரமா வாங்க, அந்த சின்ன பசங்களை ஓரமா கூட்டி வாங்க. அப்ப கயிறு வாங்க. Okay right. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை. அந்த காலையினை நாங்கள் கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்ட மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களது காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அதே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த மணப்பாறை ஒன்றியத்தை சேர்ந்த மணப்பாறை நகரை சேர்ந்த ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களின் ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வரும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று சென்ற இடமெல்லாம் தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வக்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகர் ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்று பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த சிவகங்கை மாவட்டம் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராமத்தில் அருள்வாழ்த்து கொண்டிருக்கின்ற அருள்மிகு ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் ஸ்ரீ கன்னிமூல கணபதி பரிணாம தெய்வங்களுடைய உற்சவ விழாவினை முன்னிட்டு கிராம பொதுமக்கள் சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் சார்பாக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு திருவிழாவில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்ட வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வக்குமார் அவர்களது காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசுத்தொகை பெறுவதற்கு அதே திருச்சி மாவட்டத்தை சேர்ந்த மணப்பாறை நகரை சேர்ந்த ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு திருச்சி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வடமாடு என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வக்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களங்காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களங்காண்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகையை நாங்களும் அதே திருச்சி மாவட்டம் தான் மணப்பாறை நகருக்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வரும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க ஜோர கைதி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தை பெற்று தனக்கென்று தனி சிறப்பை பெற்று வலம் வந்து கொண்டிருக்கின்ற திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வக்குமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் திருச்சி மாவட்டம் மணப்பாறை மணப்பாறை நகரை சேர்ந்த ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையில சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்திர ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை திருச்சி மாவட்ட வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களது காலை. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம்
ஏற்கனவே வேற கொடு, எத்தனை வேற கொடுப்பிய? அங்கே பாக்குறேன். இதுல நான் வாங்கல.
மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டியை சேர்ந்த ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள்.
எடுத்துருங்க வேற. ஆமா, அந்த கயிறுல நிக்கிற எடுத்துருங்க. வேற எல்லாரும் சண்டை வந்துரும்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்திரம் ஜோரா கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே திருச்சி மாவட்டம் தான் மணப்பாறை நகரை சேர்ந்த ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில, இந்த கடுமையான போராட்டத்தில பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட கச்சராயம்பட்டியை சேர்ந்த ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய ஆலவயல் நாட்டைச் சேர்ந்த வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளும்படி என்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஆறாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருப்பவர் திரு பாலகிருஷ்ணன், சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் திரு பாலகிருஷ்ணன் அழகு அழகுடையான் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசுத்தங்களையும் பெறுவதற்கு திருச்சி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை நகர் ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி நகர் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். காலைக்கு காலையின் உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா, இல்லை கிராம பொதுமக்களினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. அங்கே ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க பாப்பான், ஜோரா விசிலடிச்சு கை தட்டுங்க பாப்பான். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். பனிரெண்டு நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. திருச்சி மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றதா. அந்த காலையினை எப்படியும் பிடித்து நாங்களும் அதே திருச்சி மாவட்டத்திற்கு கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு வாடி வாசலுடைய நாயகர்கள் மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தறி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றிய ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களுக்கான தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வரும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? காளைக்கு காளையின் உரிமையாளர் கே கே செல்வகுமார் அவர்களது ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களின் ஏக்கமா? ஊக்கமா இல்லை ஏக்கமா? இல்லை சிங்கப்பூர் வாழ் நண்பர்கள் வெட்டிக்குளம் சோழவந்தான் கிராம பொதுமக்களுடைய முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திருச்சி நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை நகருக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மான் நகருக்கு பெருமை சேர்த்திடவா, மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மணப்பாறை ஒன்றிய மணப்பாறை நகரை சேர்ந்த ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாநகரை சேர்ந்த வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் அண்ணன் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் கச்சராயம்பட்டி ஏ எஸ் ஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களது காலை வாடிவாசல் அருகாமல் கொண்டு வரும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமல் வரும்படி அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை அதே திருச்சி மாவட்ட மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மணப்பாறை ஒன்றியம் ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாநகர் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறு துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் திருச்சி மாவட்ட வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரை சேர்ந்த ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. கடைசி இரண்டு நிமிடம், கடைசி இரண்டு நிமிடம். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டு நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் கே கே செல்வகுமார் அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இல்லை திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகரை சேர்ந்த மணப்பாறை ஹிட்லர் பாய்ஸ் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா? மணப்பாறை ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்திரம் ஜோர கைத்தடி உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த திருச்சி மாவட்டம் வீரமுத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய நிறுவன தலைவர் டாக்டர் கே கே செல்வகுமார் அவர்களது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஊருக்குள்ள விநாயகர் கோவில் பக்கத்துல அன்னதான விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வரியை பிறந்து சிறப்பித்த அத்தனை.